சிவசிவ. திருச்சிற்றம்பலம். பாவங்கள் எப்படி நீங்கும்? பாகம் 4. இக்கேள்விக்குரிய விடையினை காண்போம். செய்த பாவங்களை போக்குவதற்கு வேத சிவாகம உண்மைகளை உணர்ந்த ஞானாசிரியரின் திருவடிகளை பற்றி கொள்ள வேண்டும். அவ்வாறு பற்றி கொண்ட அடியவரை அவர் செய்த பாவத்தின் பலன் வருத்தாதபடி குருபிரான் தேவையான பரிகாரங்களை செய்து காப்பாற்றுவார். இதனை சிவ தர்மோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் 366ஆம் பாடலில் அருளியுள்ளார்கள். இனி இப்பாடலை காண்போம். ஆதலால் செய்த தீங்கை அருத்திட வேதம் ஆதி விதியும் விளங்கிய போதகன் பதம் போற்ற அவன் செய்யும் வாதியாத பிரத்தியவாயமே என்பதாகும். இப்பாடலில் வரும் வேதம் ஆதி என்றால் வேதம், சிவாகமம் என்று பொருள். போதகன் என்றால் ஞானாசிரியன், வாதியாத என்றால் வருத்தாத, பிரத்தியாவாயம் என்றால் குற்ற பரிகாரம் என்று பொருள். திருச்சிற்றம்பலம்.